என் ஒய்ஃப் நேம் வந்து கிருபாம்பிகை. அவங்க ஏஜ் வந்து 78. என்னுடைய நேம் வந்து சண்முக சுந்தரம். என்னுடைய ஏஜ் வந்து 80. அம்மாவுக்கு ஒரு சின்ன கழுத்தில் ஒரு கட்டி மாதிரி இருக்குன்னு ஒரு ஆப்ரேஷன் வந்து சுந்தரராஜன் ஹாஸ்பிட்டலில் பண்ணோம். அவங்க நல்லா நீட்டாக ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது பண்ணி முடித்து அந்த கட்டியை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது அது வந்து கேன்சர் சிஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இது கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும்னு சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணாங்க டாக்டர்ஸு. அம்மாவுக்கு வந்து கீமோ தெரப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட்டு கீமோதெரப்பி வந்து போட்டுருவோம், அப்புறம் 31ஆம் தேதி போடுவோம்னாரு. அப்புறம் அதுக்கு வந்து நான் என்ன சொல்லிட்டேன், முதல் பணம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே மொத்தம் வந்து அன்றைக்கி சும்மா மினிமமாக ஒரு 5000 ரூபா 6000 ரூபா நான் வச்சுக்கேன். அடுத்தது வந்து ஹீமோ 5 கீமோ கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொடுக்குறாங்க. அடுத்ததுக்கு வந்து 2ஆம் தேதி 2/1/2025 ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் அங்கே போகிறோம். 2/1 வந்து இன்சூரன்ஸ் என்னம்மா இருக்கான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு எல்லா இன்சூரன்ஸும் இருக்குது அம்மா, வந்து இப்போ வந்து 75 இயர்ஸுக்கான இன்சூரன்ஸும் இருக்குது இருக்கணும். அப்போ அவங்களும் ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க, உங்களுக்கு கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்கான்னு கேட்டாங்க. இருக்குது, கலைஞருடைய வீரிய காப்பீடு திட்டம்னு சொல்லி உயர் காப்பீட்டு திட்டம்னு அது வச்சுருக்கேன் அப்படின்னோடனே, அப்போ சரி அதுலேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணாங்க. 2ஆம் தேதி பண்ணுறாங்க. 2ஆம் தேதி பண்ணுறாங்க. 2ஆம் தேதி என்ன பண்ணாங்கன்னா, அந்த மருந்து வருது வருதுன்னு சொல்லிகிட்டே எங்கள் அம்மா அப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போனவங்கள 2 நாள் 3 நாள் அது ஒரு நாள் ஃபுல்லாகவே மருந்து வரல வரலன்னு போட்டு விட்டாங்க. முதல் நாள் மருந்து வரல வரலன்னே நைட்டு தங்க வச்சு விட்டாங்க. ஆனால் நைட்டு வந்து அந்த பிளேஸ் வந்து ஈவன் மாட்டுக்கொட்டையை விட கேவலம். எங்களுக்கு ஆக்சுவலாக காட்டினது ஒரு கார்டு கொடுத்தது எல்லாமே வேறு ரூமுக்கு. ஆனால் எங்களை போகும்போது அட்மிட் பண்ணது 22வது வார்டில் 9ஆம் நம்பர் ரூமுங்க. அந்த ரூமில் வந்து யாருமே இருக்க முடியாது. அதாவது அன்னைக்கு பூரா இருந்து அம்மாவை வந்து தனியாக விட்டுட்டோம். அந்த நர்ஸுக்கிட்ட கேட்டேன், இப்படி யூரின் போகிறதுக்கு துணைக்கு ஆள் ஏதாவது இருந்துக்கணும்ல, நாங்கள் எப்படிங்கம்மா இந்த மாதிரி ரூமில் இருக்குன்னு கேட்டதுக்கு, துணைக்கு ஆள் படுத்துக்கலாமா அப்படின்னா, படுத்துக்கலாம், வேணும்னா கட்டிலுக்கு கீழே படுத்துக்கோங்க அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப ஒரீடாகி போட்டாப்புல. நாங்கள் சரி வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு 5-6 மணி நேரம் காத்துக்கோ, காலையில் 7:30 மருந்து வந்துருங்கிறாங்களேன்னு பார்த்தா மறுநாள் காலையில் 9 மணிக்கு என்னமோ மருந்து வந்து 11 மணிக்கு தான் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணாங்க. 11 மணிக்கும் இம்மிடியட்டாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலை, கிட்டத்தட்ட 2 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணாங்க மதியம். அதுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் 2 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் முடியும் போது நைட்டு ஒரு 8 மணி ஆகும் இல்லையா, 7 மணிக்கு அவங்க ஆஃபீஸிலேருந்து ஒருத்தன் வந்தான், பவுன்சர் மாதிரி இருந்த ஆள் வந்து ஒரு 30,000 ரூபா கேஸ் வாங்கிட்டு சொன்னாங்க அப்படின்னா.
30,000 ரூபா கட்டணும்னா அது ரெசிப்ட் கொடுக்க சொல்கிறா, நான் கட்டிடுறேன் அப்படின்னா, இல்லை கவுண்டரில் போய் கேளுங்க. நாங்கள் கவுண்டரில் போய் நான் பையனை விட்டு போக சொன்னால் இது ரசீது கொடுக்குறது கிடையாது அப்படின்னா, எதுக்கு அப்படின்னா, அப்போ எல்லாருமே இப்படியே வந்து ஓசியில் வைத்தியம் பண்ணிட்டு போயிட்டா இதில் உங்கேருந்து வாங்குறதுனால தான் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. நான் ரூபா கொடுக்க முடியாது. அதுக்குள்ளது என்ன மருந்து இறங்கி முடிஞ்சிருச்சு, டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க அப்படின்னா ராத்திரி 8 மணிக்கு மேலே டிஸ்சார்ஜ் பண்ண முடியாதுன்னா. நேற்று ஒரு நாளில் நான் எங்கள் ஒய்ஃபை காப்பாற்றுறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கும் அப்புறம் அந்த வயசில் வந்து யூரின் போகிறது கொள்றதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டால் எப்படிங்க இருக்க முடியும்? நாங்கள் போய் ஆகணும். ஒன்று கேட்டை விட்டு திறந்து விடுங்க, இல்லாட்டினா என்ன நீங்கள் என்ன சொல்லுவேன்னாலும் நான் உடச்சிட்டு கூட போயிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டோம். அதில் இந்த ராஜன் ஒருத்தன் வந்தான். அவன் வந்துட்டு என்ன பண்ணிட்டான், இல்லை இல்லை நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னா. அப்போ டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் கொடு அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வந்து டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோன்னாங்க. 3ஆம் தேதி எந்த விதமான டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டும் இல்லாமல் எங்களை போக சொல்லிட்டாங்க. அவுட் பாஸ் கொடுத்து. ரிக்வஸ்ட் என்னென்னா, மறுநாள் காலையில் 4ஆம் தேதிக்கு 3ஆம் தேதிக்கு வந்து அந்த இதை வாங்கிக்கோங்கன்னாங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு ஹீமோவுக்கு அதில் போடணும்ல, டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் போடணும்லன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி இவங்களுக்காகவே போய் 4ஆம் தேதி காலையில் போய் அம்மாவை வந்து அவங்களே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு சும்மா செல்லில் ஒரு ஸ்னாப் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு இந்த டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டு வாங்கிட்டு வந்தோம். டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தால் 3ஆம் தேதியிலேருந்து கரெக்டாக 21 நாள் கழித்து 24th அம்மாவுக்கு வந்து இந்த நெக்ஸ்ட்டு ஹீமோ கொடுக்கணும். 23rd நம்ம போய் கேட்டு வந்துட்டேன். சிவகுமார் சார் வந்து நான் இது பண்ணிடுறேன், நீங்கள் 24 தேதி போயிருங்க நான் அப்படின்ட்டார். 24th நாங்கள் காலையில் போகிறோங்க. அங்கே இருக்க நர்ஸு, அங்கே இருக்கவங்க ரிசப்ஷனில் உள்ளே இருக்கவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க, நம்ம இப்போ ஆரம்பித்தாலே எங்களுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு நைட் ஆயிரும், உட்கார சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை மருந்துக்கு நாங்கள் இது பண்ணணும், கொட்டேஷன் கொடுக்கணும், நீங்கள் உட்காருங்க. நாங்கள் உட்காந்து பொறுமையிலேருந்து என்னங்க இப்படி உட்கார வச்சுருக்கீங்களே என்னன்னு சொல்லி கேட்கும்போது, இன்சூரன்ஸில் ப்ராப்ளம் இருக்குது ராஜன்னு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கான் இன்சூரன்ஸ் சைடில். அந்த பையனும் இன்னொருத்தன் வந்து இன்னொரு லேடி தேவின்னு 2 பேரும் வந்து, அப்படி நீங்கள் அம்மாவை காப்பாற்றணும்னு நினச்சா பணம் கட்டி காப்பாற்றிக்கோங்கிற வேலை சொன்னாங்க. அப்பயா நம்ம உயிர் அப்பயா எனக்கு போயிடுச்சு. அந்த வார்த்தை சொன்ன உடனே உடனே என்ன பண்ணேன், நாங்கள் இருந்து ஃபோன் அடித்து எனக்கு வேணுங்கிற ஒருத்தரை ரூபாயை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க அப்படின்னா. எங்களுக்கு காட்டினது நான் இப்போ இவ்வளோ வரைக்கும் பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி 261ன்னு ஒன்று ரூமுங்க. அது வந்து இந்த சூப்பர் டிலக்ஸ் ஏசி ரூம். அதுக்கு பணம் கட்ட சொல்கிறாங்க. அப்போ கட்டினது கவுண்டரில் கட்டினது 66,000 ரூபா கட்டுறேன் நான். ட்ரீட்மெண்ட் முடியுது.
6 ஹவர்ஸ் தான் ஆகும். அம்மா வந்து வாட்டர் பாட்டில் கேட்டதுக்கு கூட அவங்க வாட்டர் பாட்டில் கொடுக்கல. 6 ஹவர்ஸ் முடிஞ்ச உடனே அடுத்த இதுக்காக நாங்கள் எழுதி வாங்கணும்லன்ட்டு நீங்கள் அதை கொடுங்க, டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட்டை கொடுங்கன்னு கேட்கும்போது கவுண்டரில் போய் இன்னும் கொஞ்சம் பில்லு பணம் கட்டணும், கட்டிட்டு வந்தாங்கன்னா என் பையன் போய் கட்ட போகிறான். கட்ட போய் அங்கே போய் போனால் அவன் என் பையன் பில்லை பார்த்துட்டு அம்மாவுக்கு வாட்டர் பாட்டில் கூட கொடுக்கல, இதில் ஃபுட்டுக்கு 750 ரூபாயின்னு போட்டிருக்க என்னன்னு கேட்டதுக்கு இது எங்கள் ஹாஸ்பிட்டல் ரூல்ஸே அப்படி தான் அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை. நைட்டே வந்து இன்சூரன்ஸுக்கு, சிஎம் செல்லுக்கு, ஹெல்த் மினிஸ்டருக்கு எல்லாத்துக்குமே மெயில் அடித்து விட்டுட்டேன், லெட்டரும் போட்டு விட்டேன். நாம் மெயின் எஃபெக்ட் என்னென்னா இன்சூரன்ஸ்காரங்க தான் அடுத்த நாளே அவங்களுடைய 3-4 பேர் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்து ஜாயிண்ட் டைரக்டருக்கும் போட்டேன். வந்து அந்த இன்சூரன்ஸில் இருந்தவர் ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸர் மாதிரி ஒருத்தர் வந்தவர், நம்ம பிரச்சனை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிங்க, எல்லாம் ரைட்டு, எந்த விதத்திலும் அம்மாவுனுடைய ட்ரீட்மெண்ட்டு நிற்க வேணாம் அப்படின்ட்டு நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, வேறு இதில் பண்ணிடலாம். அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ராஜனும் அந்த தேவிட்டையும் இன்னொருத்தர் அங்கே சொல்கிறாரு, ஐயா இவ்வளோ பெரிய பெரியவராக இருக்கார், வயசானவராக இருக்காரு, இப்படி போட்டு அலைய வைக்கிறியே, ஏதாவது ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்கிறாப்புல, பெரியவராக இருக்கார், விவரமானவராக இருக்கார் அப்படின்னா என்ன விவரமானவர் அவர் என்ன, அவர் எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட போகிறாருன்னு அவர் சொல்கிறான். இந்த ராஜனுங்கிறவர் சொல்கிறத நானும் பின்னாடி கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதை கவனிக்காம சொல்கிறாப்புல, அது எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கட்டும், எங்கள் நிர்வாகம் அதை சரி கட்டும்னு சொன்னோம். அந்த வேர்டு தான் எனக்கு.
சரி, அடுத்து மேற்கொண்டு என்ன பண்ணீங்க? புகார் யார் யாருக்கு கொடுத்தீங்க?
திருப்பியும் வந்து இந்த நடந்தது போக்குவரத்து எல்லாம் கொடுத்து அதுக்குள்ளே இந்த சிஎம் செல்லுக்கும் கொடுத்துட்டேன். திருப்பியும் அங்கேருந்து வந்து ஜாயிண்ட் டைரக்டருக்கு என்கொயரிக்கு போட சொல்லிட்டாங்க. ஜாயிண்ட் டைரக்டர் அம்மாவுக்கும் நான் கொடுத்த லெட்டருனுடைய காப்பியை வச்சு ஜாயிண்ட் டைரக்டர் அம்மா வந்து என்னை வந்து 9/4ன்னு நினைக்கிறேன், 9/4 இங்கே கலெக்டரேட்டில் 4வது மாடியில் வந்து எங்களை என்கொயரிக்கு வர சொன்னாங்க.
மேற்கொண்டு இப்போ என்ன பண்ணலான்றீங்க?
இப்போ நான் மேற்கொண்டு என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு ஒரு நான் வந்து என்கிட்ட வந்து இப்போ கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா வரைக்கும் அன்னைக்கே வாங்கிட்டாங்க. மெடிசின்ஸ் பூரா எழுதி கொடுத்தது நான் வெளியவும் வாங்கிட்டேன். மேற்கொண்டு என்னுடைய இது என்னன்னு சொன்னால், இந்த இன்னொரு 2-3 நாள் இன்னும் கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு I am going to approach consumer court, human rights corporation, Indian medical commission Delhi, அதுக்கு ரிப்போர்ட் பண்ண போகிறேன்.
மூணுக்கும்.